சித்த மருத்துவம், இயற்கை மருத்துவம், தமிழ் மருத்துவம். இன்றைக்கி தமிழ் மருத்துவம் டோட்டலாக எல்லாமே அழிஞ்சு போயிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம காலங்காலமாக நம்ம முன்னோர்கள் வந்து இயற்கை மருத்துவத்தை என்ன மூலிகை நம்ம வீட்டு அருகாமையில் இருக்குதோ அதை தான் பயன்படுத்தி வாழ்ந்துருக்காங்க. ஆனால் இன்றைக்கி அது வந்து மக்கள் மறந்து இருக்காங்க. ஸோ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் வந்து ஒரு ஒரு கிராமத்துலேயும் 5 நாட்டு வைத்தியர்கள் இருப்பாங்க. மக்களுக்கு வந்து என்ன தேவை அதை அங்கே போய் அவங்க டாக்டரை பார்த்து அவங்ககிட்ட இருந்து மூலிகையை எடுத்து அவங்க அதை குணமடைஞ்சிருக்காங்க. உதாரணத்துக்கு எலும்பு உடஞ்சிடுச்சுன்னா எலும்போட்டு தழை இருக்குது, அதை எடுத்து எப்படி பயன்படுத்தலாம்ன்றது மக்கள் பயன்படுத்தியிருக்காங்க. வாழைத்தண்டு இருக்குது, வாழைத்தண்டு சாறு எடுத்து கிட்னி கல் இருந்தால் கூட அதை வந்து கரைச்சிருக்காங்க. அது மாதிரி இயற்கை மூலிகையை பயன்படுத்தி நிறைய மக்கள் வந்து நம்ம அந்த காலத்தில் வந்து வாழ்ந்துருக்காங்க. ஆனால் இன்றைய காலத்தில் அது மக்கள் வந்து அதை பயன்படுத்த முடியாமல் போயிருக்கு. முன்னோர்கள் வந்து பயன்படுத்துகிற முறை வந்து நம்ம ஒரு வீட்டில் வந்து மட்டும் 5 மரம் இருக்கணும். ஒரு வீட்டில் ஒரு பனை மரம் இருக்கலாம், ஒரு தென்னை மரம் இருக்கலாம், ஒரு வேப்ப மரம் இருக்கலாம், ஒரு எலுமிச்சை மரம் இருக்கலாம். இந்த மரமே வந்து நமக்கு பார்த்திங்கன்னா நம்மளோட ஹோல் ஃபேமிலியை வந்து டேக் கேர் பண்ணணும். ஆனால் இப்போ வந்து நம்ம எல்லாமே விட்டுட்டு இயற்கை மருத்துவ விட்டுட்டு நம்ம வேற எங்கேயோ ஓடிட்டு இருக்கோம். ஸோ இது இயற்கை மருத்துவம் நம்ம கூடியமான அளவுக்கு வந்து நம்ம வந்து இதை பயன்படணும். ஏன்டா வந்து நம்ம ஒரு ஒரு கிராமத்துலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் நாட்டு வைத்தியர்கள் வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறோம். இந்த சுத்துப்பட்டு கிராமத்தில் ஆலங்குப்பம், கோட்டக்கரை, இடைஞ்சாவடி எல்லா ஊர்லேயும் அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த இயற்கை மூலிகை தான் பயன்படுத்தி மக்களுக்கு வந்து சர்வீஸ் பண்ணுறாங்க. ஆனால் அதை பண்ணியிருந்தாங்க. பட் ஆனால் இப்போ இருக்கிற ஒரு 60 நாட்டு வைத்தியர்கள் வந்து இப்போது நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. ஆனால் அந்த அதை மருத்துவத்தை வந்து கண்டினியூ பண்ணுறதுக்கு யாருமே அங்கே கிடையாது. ஸோ இது வந்து ஒரு பெரிய ஒரு ட்ராபேக்காக இருக்குது. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம எல்லாருமே டெய்லியும் அட்லீஸ்ட் ஒரு 2-3 மூலிகையாவது வந்து உணவில் எடுத்துக்கணும். ஒரு 3 மூலிகை அட்லீஸ்ட் என்ன வீட்டு அருகாமையில் கிடைக்குதோ அதை நம்ம வந்து உணவாக எடுத்துக்கிட்டு அதை நம்ம கண்டினியூ பண்ணலாம். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு பிபி இருக்குதுன்னா அதுக்கு என்ன மூலிகை இருக்குன்னு பக்கத்தில் இருக்காங்க, மருத்துவர்கள் இருக்காங்க, நீங்கள் அவங்கள அணுகணும். அணுகி நீங்களாக ஒரு மூலிகை எடுத்து உண்டக்கூடாது. இங்கே எல்லாருமே இருக்க ஒரு ஒரு கிராமத்தில் இருக்கிற வைத்தியர்களை பார்த்து அவங்க என்ன அவங்க அட்வைஸ் பண்ணுறாங்க அதை ஃபஸ்ட்டு நீங்கள் கேட்டுக்கணும். வீட்டை நீங்கள் சுற்றி அட்லீஸ்ட் ஒரு ஒரு வீட்லேயும் வந்து ஒரு 2-3 மூலிகையாவது நீங்கள் வந்து வச்சு நீங்கள் வந்து அதை டெவலப் பண்ணணும். ஸோ இதுதான் என்னுடைய, நான் 25 வருஷமாக வந்து இந்த மூலிகை மருத்துவம் வந்து ஆரோவில்ல வந்து டெவலப் பண்ணி இருக்கிறேன். எங்ககிட்ட வந்து 150 வகை மூலிகை செடி இருக்குது. அது எல்லா செடியுமே இருக்குது. நாங்கள் வந்து மக்களுக்கு வந்து எடுத்து சொல்கிறோம், இந்த மூலிகை இந்த இந்த வைத்தியத்துக்கு குணமாகுது, இதை நீங்கள் இவங்களை பாருங்கள், இதை நீங்கள் வந்து எப்படி இதை நீங்கள் பயன்படுத்தலாம்ன்றதை நாங்கள் வந்து உங்களுக்கு சிம்பிளான முறையில் வந்து உங்களுக்கு எஜுகேட் பண்ணுறோம். ஸோ அதையே நீங்கள் வந்து விருப்பம் இருந்தால் எதிர்காலத்தில் வந்து நீங்கள் அதை பயனடையலாம். ஸோ எனக்கு இந்த திருவிழா, காய்கறி திருவிழா பெரிய ஒரு காய்கறி திருவிழா. என்கிட்ட இந்த வாய்ப்பு வந்து யாராலும் வந்து இது கொடுக்க முடியாத ஒரு சருணம் இது. இந்த ப்ரோக்ராமை இந்த நம்ம மக்களுக்காக வந்து அறிமுகம் செய்த டாக்டர் ரங்கநாதன் இசையம்பலம் மற்றும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தேடி விடைபெறுகிறேன். வணக்கம்.